திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருப்பாண்டிப்பதிகம் திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கைதன் பங்கரைபாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றுமில்லாதவரை கழல் போதிரைஞ்சி தெரிவர நின்றோரு கீப்பரி மேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி ஒருவரி யாதெந்தன் உள்ளமதே. சதுரை மறந்தறி மால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றிச் சொன்னோ கதிரை மறை தல்ல சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடுமேல் கூடி கேடு கண்டீர். மதுரையர் மன்னல் மறுபிறப்போட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர். பாரின்ப வெள்ளம் கோள பரி மேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்தூருகக் கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார். பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன்மின் தென்னல் நல்நாட்டு இறைவன் கீழர்கின்ற காலமிக்காலமிக்காலத்துள்ளோம். அறிவொன் கதிர் வாழ்வுரை களித்தானந்த மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள நீளத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்துய்மின் கருதறிய ஞாலம் உண்டானோடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆழம் உண்டானெங்கள் பாண்டி பிரான் தன்னடியவருக்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டிய மாயாயிருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் நல்லன் வேண்டிய போதே விளக்கலை வாய்தல் விரும்புமின்தாள். பாண்டியனாரருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவனப்பரி மேற்கொண்டு மற்றவர் கைகோளலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைக்குள் புகுந்தவருக்கு ஆயகரும் பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கோடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடையழுத்தி கழிவில் கருணையை காட்டிக் கடிய வினை அகற்றே பழமலம் பற்றறு தாண்டவன் பாண்டி பெரும் பதமே முழுதுலகும் தரும் வான்கோடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலை பிறப்பு முள் நீர் கடக்க பரவிய அன்பரை என்போருக்கும் பரம் பாண்டியனார் புரவியின் மேல் வர புந்தி கோழப்பட்ட பூங்கொடியார் மரவியல் மேல் கொண்டு தம்மையும் தாமறியார் மறந்தே. கூற்றை வென்றாங்கைவர் கோக்கலையும் வென்று இருந்தழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஓர் மீனவன் பால் ஏற்று வந்தாருயிர் உண்ட தேரல் ஒற்றை சேவகனை தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. திருச்சிற்றம்பலம்.